வணக்கம் நண்பர்களே. மனிதனுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடாது எது அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு இணைந்து வாழ்வது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனிதன் ஆதி காலத்தில் காடுகளிலும் குகைகளிலும் வாழ்ந்தபோது அவன் இயற்கையோடு தான் வாழ்ந்தான். அந்த பறவைகளோடும் விலங்குகளோடும் சுயநலமின்றி, பொறாமை இல்லாமல், வஞ்சகம் இல்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் என்று வாழ்ந்தான். ஆனால் இன்று மனிதன் பல்வேறு கடினமான வேலைகளாலும் மன அழுத்தத்தாலும் உடல் நலம் மனநலம் பாதிக்கப்படுகிறது. ஓடுகிற தண்ணியில் குளிக்கிற போது, அதாவது ஆற்று நீரில் அருவிகளில் குளிக்கிற போது உடலும் மனதும் இளமையாக இருக்கிறது. தென்றல் காற்றை சுவாசிக்கிற போது மனம் உற்சாகம் பெற்றது, இளமையோடு இருக்கிறது. பறவைகளின் அந்த ஒலிகளை கேட்கிற போது மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய இயற்கையை ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் சென்று அதை அனுபவித்தால் உங்கள் உடலும் மனதும் மிக மிக உற்சாகமாக இருக்கும். அதற்கான வாய்ப்பாக இந்த காணொளியை தந்திருக்கிறேன். எப்பொழுதுமே நாம் கடினமான சூழல்களில்தான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இது போன்ற ஒரு இயற்கை சூழ்ந்த இடங்களில் நாம் பயணிக்கிற போது நிச்சயமாக நம் உடலும் மனமும் மிக மகிழ்ச்சியாக இருந்து நம்முடைய துறையை வெற்றிகரமாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.